அவங்க ஒரு கணக்கு என்ன சொல்றாங்கன்னா, கேரளால ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க, அதுல வந்து அவருக்கு பயன்படுத்துவாங்க.
ஏங்க தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் எப்படிங்க ஒத்துக்கும்? கேரளால ரசிகர், கேரளால தெரியலையா பைத்தியக்காரத்தனமா வளர்றாங்க. கேரளால காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தான் மாறி மாறி வருவாங்க. 2 தடவை கம்யூனிஸ்ட் வந்துச்சு, ஒரு தடவை வந்தாலும் அடுத்த தடவை இவங்க வந்துருவாங்க காங்கிரஸ். இந்த தடவை காங்கிரஸுக்கு பெருத்த செல்வாக்கு இருக்குது. இதுக்கு எதுக்கு விஜய்? புரியுதா? சரி, இப்போ அங்கே விஜய் ரசிகர் இருக்கிறான், அவன் என்ன பண்ணுவான்? ஏதோ ஒரு கட்சிக்கு போடுவான், காங்கிரஸுக்கும் போட போகிறான். அதனால அதை வச்சுக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி முறிச்சுக்குவாங்களா? பைத்தியமா என்ன அவங்களுக்கு? அங்கே எவ்வளோ எம்பி? எவ்வளோ எம்பிங்க? 20 எம்பிங்க அங்கே கேரளாவில் 20 எம்பி, தமிழ்நாட்டில் 40.
இது கேரளால.
காங்கிரஸுக்கு 10 துண்டா கிடைக்குதா? 9 கிடைக்குதா? கேரளாவில் பாதி எம்பி இங்கே விட்டுருவாங்களா விஜய் கூட சேர்ந்துட்டு? பைத்தியமா என்ன அவங்களுக்கு? அடுத்து 29 எலெக்ஷன் இருக்குல்லங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நீங்கள் தனியாக நின்னாதான் எப்படி தாவே கூட்டணி ஜெயிப்பீங்க? விஷயம் இருக்குல்ல. அதனால காங்கிரஸ் அந்த முடிவை எந்த காலத்துலையும் யோசிக்காது. இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இவர்களுக்கு ஏற்ற பெரிய கூட்டணி இதுதான். நாளைக்கு விஜய் நான் சொன்ன மாதிரி 45 எம்எல்ஏ, எதிர்கட்சி தலைவர், எம்பி ஜெயிச்சு பெரிய கட்சியாக கிளைகள் தோறும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா அன்னைக்கு விஜய் மேலே ஒரு நம்பிக்கை வந்திருக்குது, விஜயால் தனித்து இயங்க முடியும், பண வசதியிலேருந்து தொழிலதிபர்கள் வசதியிலேருந்து எல்லாம் வருதுன்னா காங்கிரஸ் வரும், மற்ற கட்சிகள் வரும். அன்னைக்கு திமுக பலகீனமாகும், இது ஸ்ட்ராங்காகும். அங்கே 2 கூட்டணி 2 பேர் ஸ்ட்ராங் தான் மோதுவாங்க. இன்னைக்கு ஒரு கரூர் சம்பவத்துக்கே ஓடி ஒளிஞ்சின்னு இன்னை வரைக்கும் போகிறதுக்கு தாயக்கட்டை ஆடினுக்கிறாங்க. போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமான்னு 3 சீட்டு போட்டு பார்த்துனுக்குறாங்க. இந்த நிலைமையில எப்படி காங்கிரஸ் வரும்? இது பைத்தியக்காரத்தனம்.